நாம் இன்றைய பதிவில் கம்பராமாயணத்தில் உலாவியற் படலம் மற்றும் கோலங்காண் படலத்தில் வரும் கதை நிகழ்வைத்தான் நாம் கேட்க போகிறோம். தமிழ் மொழி கதையொலியில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் கேட்டுக்கொண்டிருக்கும் குரல் வாணி. மிதிலை நகர வீதியிலே ராமன் உலா செல்லும்போது நிகழ்ந்ததை கூறும் பகுதி தான் உலாவியற் படலம். ராமன் உலா வரும்போது தேன் சிந்தும் மலர்களைச் சூடிய மகளிர் மான் கூட்டம் சூழ்ந்து வருவன போன்றும், மயில் கூட்டம் சூழ்ந்து வருவன போன்றும், விண்மீன்கள் சேர்ந்து வந்தன போன்றும், மின்னல்கள் ஒன்று சேர்ந்து வந்தன போன்றும் மாளிகைகளில் குழும்பி நின்றனர். மிகுந்த நீர்வேட்கை உடையவர்களுக்கு அருமையான நீர் கிடைத்தபோது அதனை பருக எவ்வளவு விருப்பமும் ஆர்வமும் உண்டாகுமோ அதுபோன்ற விருப்பத்தோடு மகளிர் ராமனை சூழ்ந்து நின்றார்கள். இப்பிறப்பில் பெண்ணாய் பிறந்ததன் பயனை இன்றைய தினம் அடைந்தோம் என நினைத்தவராய் மகளிர் ஓடி வந்தனர். அகலிகைக்குச் சாப விமோசனம் அளித்த திருவடிகளையும் சிவதனுசை ஒடித்த தோள்களையும் பார்த்து களிப்பதற்கு அவ்வரச வீதியிலே வரும் மகளிர் அமிழ்தத்திலே மொய்க்கின்ற ஈக்களின் கூட்டத்தைப் போல சூழ்ந்து நின்றார்கள். ஒரு திருமகள் மற்றவரை பார்த்து, மானிடர்க்கு இவ்வுருவச் சிறப்பு கிடைக்கப் பெறவே பெறாது, எனவே இவன் திருமாலின் திருவவதாரமே என்றாள். ஒருத்தி, ராமன் அடைந்தது சனகன் ஆளும் நாடு, அவன் மணம் செய்து கொள்ளப் போவதும் சனகனின் திருமகளே, ராமன் இந்நகருக்கு வந்தது ஜனகன் பெற்ற தவ பயனேயாம் என்றாள். ராமன் சிவதனுசை முறித்ததனால் தனக்கு கொழுந்தனாக வருவான் என்ற எண்ணத்தினால் சீதை உயிர் பிழைத்து வாழ்வாள். ஆனால் அவனை நினைத்து வாடும் மகளிருக்கு உயிர் பிழைத்தல் என்பது மிக அரிது என்கிறார் கவி. ராமன் மிதிலை நகரில் உலா செல்லும் போது மண்ணுலக மகளிர் அவன் மீது கொண்ட காதலை அளவிட்டு கூற முடிந்தது. அவனை விண்ணுலக மகளிரும் விண்ணிலிருந்து பார்த்தனர். அவர்கள் அவன் மீது கொண்ட காதலை நம்மால் அளவிட்டு கூற முடியாது என்கிறார் கவி. இவ்வாறு மிதிலை நகர வீதியிலே உலா வந்த ராமன் வேதத்தின் எல்லையை அடைந்த விஸ்வாமித்திரன் வீற்றிருக்கின்ற சபா மண்டபத்தை அரசர்கள் சூழ அடைந்தார். லக்குமியின் கணவனாகிய ராமன் மின்னலை போன்ற அணிகலன்கள் மார்பில் அசைய கார்கால மேகம் பூமியிலே வந்து படிந்தாற்போல வசிஷ்டரையும் விஸ்வாமித்திரரையும் வணங்கினார். தர்மத்தை காப்பதற்காகவே திருமால் அயோத்தியில் ராமனாக பிறந்தார். அவர் முனிவர்களை வணங்க அவர்கள் இருக்கையில் அமர்க என வாழ்த்தினர். ராமன் பூவேலைப்பாடமைந்த இருக்கையில் தன் தம்பியர் மூவருக்கும் இடையே அமர்ந்தார். சேனைகள் சூழ தசரத சக்கரவர்த்தி தன் சுற்றத்தினருடன் அந்த அரச மண்டபத்தை வந்து அடைந்தார். கங்க தேசம், கொங்கு நாடு, கலிங்க நாடு, பாண்டிய நாடு, சீன நாடு, கன்னட நாடு என இவ்வுலகம் முழுவதும் வாழ்கிற பல நாட்டரசர்களும் சீதையின் சுயம்வர மண்டபத்தில் வந்து கூடினர். சீதையின் அன்பிற்குரிய தந்தையாகிய ஜனகன் தன் பொருள் முழுவதையும் செலவழித்து செய்த திருமணத்தில் அனைவரையும் ஒத்த அன்பை செலுத்தி மகிழ்வித்தார். இவ்வுலாவியற் படலத்தில் திருமணத்திற்கு முன்பே மாப்பிள்ளையை ஊர்வலமாக அழைத்து வரும் நிகழ்ச்சி கூறப்பட்டது. அடுத்ததாக கோலங்காண் படலத்தில் வரும் கதை நிகழ்வை கேட்கலாம் வாங்க.
சீதா பிராட்டிக்கு அவளுடைய தோழியர் பலவாறு அலங்காரங்களை செய்யும் பகுதி தான் இந்த கோலங்காண் படலம். நிச்சயதார்த்தத்தின் பொருட்டு இந்த பகுதி அமைந்துள்ளது. இந்திரன் மனைவியர் சூழ வீற்றிருந்ததைப் போல சிம்மாசனத்தில் தசரதன் வீற்றிருந்தார். அப்போது வசிஷ்டர் குற்றமில்லாத வெண்கொற்ற குடையையும் நீதி தவறாத ஆட்சியையும் உடைய ஜனகனை பார்த்து மாவடு போன்ற கண்களை உடைய ஜானகியை அழைத்து வருமாறு கூறினார். அது கேட்ட ஜனகன் மகிழ்ந்த மனதையுடையவனாய் அழகிய ஆபரணங்களை அணிந்த மாதரை நோக்கி கட்டளையிட அவர்கள் விரைவாக சென்று சீதையிடம் செய்தியை சொன்னார்கள். சீதையின் தோழியர் இயல்பான சுவையுடைய அமிர்தத்திற்கு சர்க்கரை கற்கண்டு முதலியன சேர்த்து மேலும் சுவையூட்ட முற்பட்டதைப் போல இயல்பாகவே அழகுமிக்க சீதைக்கு மேலும் பல அணிகலன்களை பூட்டி அழகு சேர்த்தனர். ராமனது கரிய நிறத்தை எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்கின்ற சீதையின் கூந்தலை ஒப்பனை செய்து தலையில் நிலவை போன்ற செகிலிகை என்ற மாலையை சூட்டினர். இயற்கையிலேயே பேரழகு படைத்த சீதையின் சிறப்புமிக்க கருத்திற்கு சிறந்த அணிகலன் எதுவும் இல்லை. இருந்தாலும் தோழியர் சிறந்த அணிகலன்களை தேர்ந்தெடுத்து அவள் கழுத்தில் அணிவித்தனர். காதளவு நீண்ட கண்களில் மகளிர் மை தீட்டினர். அது மைதானோ அல்லது ராமனது நிறந்தானோ என தோழியர் கூறினர். செந்தாமரை மலரில் இரண்டு குவளை மலர் பூக்கப் பெற்றது போல கண்கள் இருந்தன. அதில் பிறைச்சந்திரன் போன்ற நெற்றி. அந்நெற்றியில் திலகம் விண்மீன் போன்றிருந்தது. மூவுலக மகளிருக்கும் திலகம் போன்ற சீதையின் நெற்றியில் மகளிர் திலகமிட்டனர். நெய் தீபத்தை சுற்றி காட்டி மலர் பலியிட்டு தேவதைகளுக்கு பிரார்த்தனை செய்து ஆரத்தி எடுத்து நெற்றியில் பொட்டு வைத்து பிராட்டிக்கு திருஷ்டி பரிகாரம் செய்தனர். பின்பு சீதையின் தோழிகள் எண்ணில் அடங்காதவர் அவளை சூழ்ந்து சென்று கூணர்களும் குறளர்களும் சித்தர்களும் பணிப்பெண்களும் அவளின் பாதங்களை வணங்கி உடன்வர தீபம் போல் மேனியை உடைய சீதை இளம்பிறை நிலவானது நட்சத்திரங்கள் சூழ்ந்து வருவது போல சபா மண்டபத்தை நோக்கி நடந்து வந்தாள். பூவனிடம் இனிமையாக உள்ள நறுமணமும் தேகத்தில் இயற்கையாயுள்ள ஒளியும் சந்திரனின் குளிர்ச்சியும் மின்னலின் பளபளப்பும் தன் நடைக்கு தோற்ற அன்னப்பறவையும் தன் அழகுக்கு தோற்ற தெய்வ பெண்களும் வெட்கமடையும்படி அந்த அரச மண்டபத்தை சீதை அடைந்தாள். உலக மாதாவான சீதையை ஆடவரும் மகளிரும் கண்ணிமைக்காமல் பார்த்தனர். அவள் அழகைக் கண்டு திகைத்து நின்றனர். சீதையின் அழகை எதிரிலே பார்த்த கடல் போன்ற நிறமுடைய ராமன் முன்பு கன்னி மாடத்தில் கண்ட மங்கைதானோ இவள் என்று ஐயத்து பின்னர் அவளேதான் என முடிவுக்கு வந்தார். பாற்கடலிலிருந்து அமிழ்து எழ அதனை கண்ட இந்திரனைப் போல ராமனும் மகிழ்ச்சி அடைந்தார். நானும் மற்ற முனிவர்களும் செய்த தவப்பயனால் திருமால் ராமனாக அவதாரம் எடுத்தார். செந்தாமரை மலரில் இருக்கும் திருமகளே இவள் ஆவாள் என்று நினைத்து வசிஷ்டர் மகிழ்ச்சி அடைந்தார். செந்தாமரை மலரை விடுத்து ஜனகனின் திருமகளாக அவதரித்த சீதை தவச்சிறப்புடைய வசிஷ்டரை வணங்கினாள். பின்னர் பெருமையில் சிறந்த தசரத சக்கரவர்த்தியை வணங்கினாள். அதன் பின்னர் தன் தந்தையின் அருகில் இருந்த இருக்கையில் அமர்ந்தாள். அரசகுமாரன் ஒருவன் வில்லை முறித்தான் என தோழியர் சொல்லக் கேட்ட சீதை இப்போது தன் கைகளில் அணிந்துள்ள வளையல்களை திருத்துவது போன்று முன்பு விஸ்வாமித்திரனோடு வந்தபோது தான் கண்ட அரசிளங்குமாரனா என தன் கடைக்கண் பார்வையின் மூலம் ஐயம் தீர்த்து கொண்டாள். ராமனைக் கண்டு ஐயந்தெளிந்த சீதை தேவர்கள் பகிர்ந்து உண்ட அமிழ்தத்தை தான் ஒருவனாகவே உண்டால் பெருமகிழ்ச்சியைப் போல சீதை மகிழ்ச்சியால் உடல் பூரித்தாள். சீதை தான் முன்பு கன்னி மாடத்தில் இருந்தபோது கண்டவனே வில்லை முறித்தவன் என ஐயமற அறிந்தாள். பின்பு சிம்மாசனத்தில் இனிது வீற்றிருந்த புகழ்மிக்க தசரதன் கல்விக்கடல் கண்ட விஸ்வாமித்திரனை பார்த்து, மேன்மை குணமுடையவரே, மகளிர் சிறந்த ஜானகியின் திருமணத்திற்குரிய நல்ல நாளை ஆராய்ந்து கூறுவாயாக என்றார். கழனிகள் நிறைந்த வளத்தையுடைய கோசல நாட்டு அரசனே, ஜானகி ராமனின் திருமணத்திற்கு நாளை ஏற்ற நாளாம் என கௌசிகர் கூறினார். இவ்வாறு கௌசிகன் திருமண நாள் குறித்து சொன்னார். மற்ற அரசர்கள் தன்னை வணங்கி நிற்கவும், வெற்றிச் சங்கம் ஒலிக்கவும், பொன் கிரீடத்திலிருந்து ஒளி வீசவும் சிறப்புமிகு முனிவர்களின் அனுமதியை பெற்று தனக்குரிய அரண்மனையை தசரதன் அடைந்தார். தசரதனும் ராமனும் தத்தம் உரிய இடத்திற்கு சென்றனர். இவ்வாறு ராமன் சீதை திருமணத்திற்கு நாள் குறிக்கப்பட்டது. இந்த காணொளியில கம்பராமாயணத்தில் கடிமண படலத்தில் வரும் கதை நிகழ்வை கேட்கலாம். நன்றி.